வணக்கம் சார்.
வணக்கம் சத்யா, சொல்லுங்க.
கோல்டு ரேட் வந்து இன்னைக்கு திரும்பவும் இறங்கியிருக்கு. ஸோ ரெண்டு வாரத்துக்கு மேலேயே ஏறவும் இறங்கவுமா ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்குது கோல்டு ரேட்டு.
ம்.
ஸோ இந்த ரெண்டு வாரங்களில் கோல்டு ரேட்டை பற்றின உங்களோட அப்சர்வேஷன் என்ன சார்?
ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு திங் நடக்குது. என்னன்னா, ஒன்று வந்து இப்போ கொஞ்சம் அமைதி நிலவர மாதிரி இருக்குது. ஏன்னா இஸ்ரேல், ஹெஸ்புல்லா இவங்கெல்லாம் வந்து ஒரு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்து, ஸோ அந்த போர் நிறுத்தங்கள் ஆ- ஆரம்பிக்க ஆரம்பிச்ச மாதிரி இருக்குது. அல்தோ ரஷ்யா உக்ரைன் ஆகலைன்னா கூட இஸ்ரேல் சைடில் கொஞ்சம் ட- you know, இதாகுது. That is one, number one. Number two வந்து பார்த்தீங்கன்னா, you know dollar rupee exchange rate, அதை வச்சு இப்போ டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னா இந்த ருப்பி வீக்கன் ஆகுதுன்னு அர்த்தம். ருப்பி வீக்கன் ஆச்சுன்னா ப்ராபப்ளி வந்து உங்களுக்கு கோல்டு ரேட்டு உயரத்தான் செய்யும். கோல்டு ரேட்டு குறையிறதுக்கு இன்னொரு காரணம் could be, we don't know, சைனாவில் வந்து ஒரு பெரிய கோல்டு ரிசர்வ் கிடைச்சிருக்குங்கிறாங்க ஹுனான் ப்ராவின்ஸில். ஸோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் டன் அங்கே கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அடியில், பூமிக்கு அடியில் ரெண்டு கிலோமீட்டரில் ஒரு ஆயிரம் டன் ரிசர்வ் இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இது மாதிரி புது ரிசர்வ் எல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டால் you know அதனாலையும் இருக்கலாம். ம- அதாவது மல்டிபிள் ரீசன்ஸு. ஸோ இது எல்லாமே வந்து அஹ், காரணங்கள் தான். ஸோ அதை வச்சு ஆன் டே டு டே பேசிஸில் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா உயர்றது குறையிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஜென்ரலாக இப்போ நம்ம எப்போ இதை பற்றி ரொம்ப ஒரி பண்ணணும்னா, ஒரு ஓகே ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஜம்ப் இருக்கு, டென் பர்சன்ட் ஜம்ப் இருக்கு அப்படிங்கையில வந்து நம்ம ரியலி அதை பற்றி ஒரி பண்ணணும், அது காரண காரணங்கள் காரணங்கள் அறியணும். பட் இந்த சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், ஒரு ஒன் பர்சன்ட் ஏறுறது, ஒன் அண்ட் ஹாஃப் பர்சன்ட் இறங்குறது, இது எல்லாமே வந்து டிமாண்ட் சப்ளை, சின்ன சின்ன மைக்ரோ ஃபேக்டர்ஸு, இதை வச்செல்லாம் நிகழும். ஸோ அதை வந்து நம்ம வந்து ஒரு பெரிய ஒரிசமாக எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை.
நீங்கள் சொன்ன மாதிரி டாலரோட ப்ரைஸ் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்குது. ஸோ இதுவும் ஃப்யூச்சரில் டாலரோட ப்ரைஸ் வந்து ஏறிட்டே இருக்கிறதுனால தங்கம் விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
குறையாது. ரேதர் அதான் நம்ம டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகுது அப்படின்னா நம்ம ருப்பி வீக்கன் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இங்கேருந்து டாலரை பணத்தை வெளியில எடுத்துட்டு போறாங்க. ஸோ இப்போ வெளியில எடுத்துட்டு போகையில நம்ம ரூபாயினுடைய மதிப்பு குறையும். ரூபாயினுடைய மதிப்பு குறையில அதை மட்டும் வச்சு பார்த்தோம்னா தங்கத்தினுடைய இன்னும் விலை உயர்வு அல்லது வீழ்ச்சிக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் ரேட்டை மட்டும் ஒரு காரணியா வச்சு பார்த்தோம்னா டாலர் ஸ்ட்ரென்தன் ஆகையில ருப்பி வீக்கன் ஆகும். ருப்பி வீக்கன் ஆச்சுன்னா நம்மளுடைய தங்கத்து நம்ம நாட்டில் உள்ள தங்கத்தினுடைய விலை உயரத்தான் செய்யும். ஸோ குறையாது. ஸோ அதனால வந்து நம்ம இப்போ எண்பது ரூபாயா எண்பத்தி நாலு ரூபாயா இருக்குது, எண்பத்தி எட்டு ரூபாயா மாறுதுன்னு வைங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்போ அப்படி மாறையில வந்து தங்கத்தினுடைய விலை கூட கூடத்தான் செய்யும், குறையாது.
சமீபத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை R B I வந்து ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, தங்கத்தை வந்து லோன் வச்சு வாங்குற பழக்கம் அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட கடந்த ஏழு மாசத்துல ஐம்பது சதவீதத்துக்கும் மேலே கோல்டு லோன் வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டேட்டாவை குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த கோல்டு லோன் வந்து எப்படி சார் மற்ற ஹோம் லோன், கிரெடிட் கார்டு லோனை கம்பேர் பண்ணும்போது கோல்டு லோன் வந்து கொஞ்சம் ப்ராஃபிட்டபிள் தானா?
கோல்டு லோன் வந்து டெஃபினட்டாக கிரெடிட் கார்டை விட டெஃபினெட்லி அது ப்ராஃபிட்டபிள் தான், அதில் நோ நோ டவுட். ஏன்னா கிரெடிட் கார்டு லோன் எடுத்தீங்கன்னா முப்பத்தாறு பர்சன்ட் நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட்னு வருஷத்துக்கு வட்டி வந்து வட்டி கொடுத்தே மனுஷன் உட்காந்து போயிடுவான். யாருமே தயவு செஞ்சு கிரெடிட் கார்டில் லோனே எடுக்கக்கூடாது எக்காரணம் கொண்டும். ஸோ அதனால் க அதையெல்லாம் கம்பேர் பண்ண இல்லை, கோல்டு லோன் வந்து உங்களுக்கு ஒரு பத்து பர்சன்ட் பேங்க்லாம் போய் எடுத்தீங்கன்னா பத்து பர்சன்ட், பதினோரு பர்சன்ட், ஒம்பது பர்சன்ட்டு, பண்ண அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு பர்சன்ட்டு. ஸோ அந்த லெவலில் தான் வரும். ஸோ கோல்டு லோன் எடுத்துக்கிறது வந்து ஆல்வேஸ் பெனிஃபிஷியல் தான், அதில் டவுட் கிடையாது. ஈவன் பர்சனல் லோனை கம்பேர் பண்ணையில் கூட கோல்டு லோன் வந்து ப்ராஃபிட்டபிள். ஹவுசிங் லோனை விட க ஹவுசிங் லோனை கம்பேர் பண்ணையில் தான் கோல்டு லோன் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். அதுவும் கிராமப்புறங்களில் இருக்கவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு லோன் வந்து ரொம்ப அதாவது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு அதில் கவர்மெண்ட் சப்சிடி வேறு இருக்குது. ஸோ அப்படிங்கையில அவங்களுக்கு எஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கோ அக்ரிகல்ச்சருக்காக அவங்க எடுத்தாங்கன்னா எஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒரு நாலு பர்சன்ட், அஞ்சு பர்சன்ட், ஆறு பர்சன்ட் அந்த ரேஞ்சில் தான் வரும். ஸோ அப்படிங்கிறதுல கோல்டு லோன் டெஃபினெட்லி அட்வான்டேஜஸ் தான் அதில். பட் ஒரே ஒரு சிரமம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு லோன் வச்சவங்க வந்து அது வந்து புல்லட் பேமெண்ட்னு சொல்லுவோம். நீங்கள் வச்சுட்டு திருப்பி பன்னெண்டு மாதம் கழித்து அசலும் வட்டியும் ஒன்றா சேர்த்து எடுக்கணும். அது பல சாதாரண மக்களால், பல middle class or lower middle class மக்கள்னால அது அப்படி செய்கிறது வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குது ஒரே டயத்தில் போய். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, இப்போ கோல்டு லோன் வேறு ஏறிக்கிட்டு இருக்கு, கோல்டு விலை வேறு ஏறிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் அவங்க என்ன போய் பண்ணுறாங்க, திருப்பி ஓகே நம்ம அன்னைக்கு வக்கீல் ஐயாயிரம் ரூபா கிராம் இருந்துச்சு, இன்னைக்கு ஏழாயிரம் ரூபாயா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ரியலாக கேஷ் கொடுத்து இப்போ அட அடமானத்தை எடுக்காமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, திருப்பி அதையே உள்ளே வந்து பேங்க்ஸு, என்பிஎஃப்சி எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, அதையே வந்து ரீப்ளெட்ஜ் பண்ணுற மாதிரி திருப்பி நான் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் வந்து கூடுதல் தொகைக்கு அதை கொண்டே வச்சிடுறாங்க. இன்னும் சில வங்கி சாரா நிதி நிறுவனங்கள்லாம் அவங்க வந்து அந்த ஒரு நாள் எடுக்கணுங்கிற கூட கட்டாயம் இல்லாமல் பணமும் கொடுக்காம, கஸ்டமரே பணம் கொடுக்காம அப்படியே ரினியூ பண்ணி புதுப்பிச்சு வச்சிடுறாங்க. அதே இன்னும் கொஞ்சம் அதிக லோனை கையில் கொடுத்து அனுப்புகிறாங்க. ஸோ இதுதான் நடக்குது அப்படிங்கிற. அதனால வந்து தங்க நகை எடுக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் மாதா மாதம் போய் இன்ட்ரெஸ்ட்டை கட்டி மாதா மாதம் அசல்ல ஒரு தொகையையும் கட்டிடுறது வந்து அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இன்னொரு the thing என்னென்னா, இப்போ கோல்டு லோன் உயர்வதற்கு காரணம் தங்கம் விலை உயர்ந்தது ஒரு காரணம் மெயினாக. ஏன்னா இப்போ குறைஞ்ச கிராம் கொடுத்தீங்கன்னாவே அதிக பணம் கிடைக்குது. அதே மாதிரி இப்போ யாரும் பணம் நகையை மீட்காம திருப்பி திருப்பி அதை அடமானமாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா கோல்டு லோன் ஏறிக்கிட்டே, கோல்டு விலை ஏறிக்கிட்டே போகிறத கண்டு. ஸோ மூணாவதா இதுலேருந்து நம்ம ஒரு இன்ஃபரன்ஸ் எடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோல்டு லோன் வந்து இன்னும் அதிகமாக ஆகையில் எந்த சமயத்தில் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டிஸ்ட்ரெஸ் சிக்னல், நிறைய பேருக்கு ஜாப் இல்லை, அல்லது வந்து தொழிலில் வந்து ரொம்ப கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கையிலாம் வந்து அவங்களால போய் ரெகுலர் லோன் போய் எடுக்க முடியாது. ரெகுலர் லோன்னா ஒரு மோர்கேஜ் லோனோ, ஹவுசிங் லோனோ, பர்சனல் லோனோ. இப்போ நான் வேலை இல்லாத பொழுது எனக்கு யாரும் பர்சனல் லோன் தர மாட்டாங்க. ஸோ அந்த சமயத்தில் நாங்கள் என்ன பண்ணுறோம், உடனே போய் கோல்டு லோன் தான் பெஸ்ட்டு. ஏன்னா இப்போ இப்போ போனால் உங்களுக்கு last three month salary slip கேட்பாங்க. மோர்கேஜ் லோன் எடுக்க போனீங்கன்னா, ஹவுசிங் லோன் எடுக்க போனீங்கன்னா, பர்சனல் லோன் எடுக்க போனீங்கன்னா.
அல்லது டேக்ஸ் ஃபைலிங் ரிட்டர்ன் ஃபைல்லாம் கேட்பாங்க, ரிட்டர்ன்ஸ் எல்லாம் அந்த ஃபார்ம் எல்லாம். ஸோ அப்போ வந்து இதெல்லாம் நம்ம போனோம்னா அவங்க தரமாட்டாங்க ரெகுலர் லோன்லாம். ஸோ அப்படிங்கையில வந்து நிறைய பேர் வந்து கோல்டு லோனுக்கு தான் போவாங்க. ஸோ கோல்டு லோனுக்கு போகிறத வச்சு நம்ம ஒரு இண்டிகேஷன் எடுத்துக்கணும்னா ப்ராபபிளி எக்கானமி வந்து அவ்வளவு கிரேட்டாக இல்லை அப்படிங்கிறதையும் ஒரு இன்ஃபரன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். அதனால கூட உங்களுக்கு வந்து கோல்டு லோனுடைய you know quantity அதிகமாகிக்கிட்டே போகலாம், இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகலாம்.
இன்னொரு டவுட்டு காமன் மேன் எல்லாருக்குமே இருக்கிறது என்னன்னா, தங்கம் விலை குறையுது. ஸோ என்கிட்ட இருக்கிற தங்கத்தை நான் வச்சு ஒரு லோன் எடுத்து புதுசாக நான் தங்கம் வாங்கலாமா சார்?
அதை பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். அது டெஃபினட்டாக பண்ண வேண்டாம். எப்போதுமே ஜென்ரலாகவே வந்து ஒரு பிரின்சிபல் வச்சுக்கலாம், கடன் வாங்கி முதலீடு செய்ய வேண்டாம். முதலீடுங்கிறது வந்து உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உபரி வருமானத்திலேருந்து செய்யக்கூடியதுதான் முதலீடு. நம்ம செய்கிற ஒரே ஒரு தப்பு எல்லாரும் பண்ணுறோம், பட் அது வேற வழி இல்லை, வீடு வாங்குறதுக்கு கடன் வாங்கி பண்ணுறோம், that is fine. ஏன்னா நமக்கு இருக்கிறதுக்கு வீடு, உணவு உணவு உடை, இருப்பிடம் முக்கியம். அதனால வந்து பேசிக் கம்யூனிட்டிஸு, அதனால ஒரு வீடை வந்து கடன் கொடுத்து வாங்குறோம், that is fine in a way. But வேற எந்த விதமான முதலீட்டையுமே வந்து மக்கள் வந்து கடன் வாங்கி செய்ய வேண்டாம். ஈவன் என்னைய கேட்டால் வீடையுமே வந்து ஓரளவு நல்ல பணம் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் போய் வாங்குறது வந்து பெட்டர். ஓரளவு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் வீடை வீட்டுக்கு உண்டான தேவையான பணத்தை சேர்த்துக்கிட்டு வாங்குறது வந்து பெட்டர், சேகரிச்சுக்கிட்டு வாங்குறது பெட்டரு. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் எனக்கு அவசியம்னு ஃபீல் பண்ணிலாம் அவங்க வாங்கிக்கலாம். ஸோ அதனால ஆஸ் அ ஜென்ரல் ரூல் எந்த முதலீடையும் கடன் வாங்கி செய்ய வேண்டாம். ஏன்னா அந்த அந்த க நீங்கள் கடனுக்கு கட்டுற வட்டிக்கு மேலே உங்களுடைய முதலீடு வருமானத்தை தரக்கூடியதாக இருக்க வேண்டும்.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.